தன்னுடைய பாச பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, பாச மனைவியாக இருந்தாலும் சரி, அல்லது தந்தையாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. அப்ப அதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நேர்வழி கிடைத்த பிறகு எந்த அளவுக்கு துவா செய்வாங்கன்னு சொன்னா, யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக், உள்ளத்தை புரட்டக்கூடியவனே என்னுடைய உள்ளத்தை இந்த மார்க்கத்தின் பக்கம் நிலைத்திருக்க செய்வாயாக என்று அதிகம் அதிகம் துவா செய்வாங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிதான் சொல்லித் தர்றான். ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா வ ஹப்லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹாப். யா அல்லாஹ், எனக்கு நேர்வழி காட்டிய பிறகு என்னுடைய உள்ளத்தை தடம்புரள செய்து விடாதே என்று கேட்க சொல்றாங்க. எத்தனை பேர் கேட்கோம் இன்றைக்கு? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொழுகைகளும் கழிந்து கொண்டிருக்கிறது. எத்தனை ஃபர்லான தொழுகைகள், எத்தனை சுன்னத்தான தொழுகைகள், எத்தனை நேரம் நாம் ஃப்ரீயா இருக்கிறோம். நம்ம இந்த நேர்வழியிலேயே நிலைத்திருக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோமா? அதிகம் அதிகம் கேட்டிருக்கின்றோமா? இன்று நாம் தௌஹீதில் இருக்கின்றோம். ஆனால் மரணிக்கின்ற வரைக்கும், மரணம் வருகின்ற வரைக்கும் தௌஹீதில் இருந்தால்தான் சொர்க்கவாசியாக இருக்க முடியும். மரணத்திற்கு முன்னால் ஒருவன் தடம் புரண்டு விட்டால் கூட எப்பொழுது யாரை வேண்டுமானாலும் அல்லாஹ் தடம் புரள செய்து விடுவான். அப்ப அதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, கடைசி வரைக்கும் தன்னுடைய வாழ்நாள்ல ஒவ்வொரு நாளும் யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக் என்று கேட்காம இருக்க மாட்டாங்க. ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இஸ் ஹதைத்தனா வ ஹப்லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹாப் கேட்காம இருக்கவே மாட்டாங்க. நம்ம எப்படி இருக்கிறோம் வித்தியாசப்படுத்தி பார்க்கணும் அன்பானவர்களே. அதே போன்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் யாரையெல்லாம் இஸ்லாத்தின் பக்கம் அழைத்திருக்கிறார் என்று பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மாமனிதர், அவர்களை போன்று ஒரு சிறந்த மனிதர் இருக்க முடியாது. உலகத்திற்கு ஒரு அருட்கொடை. அவர்களை கங்கணம் கட்டிக்கொண்டு அவர்களுடைய கழுத்தை வெட்டி எறிவேன், அவர்களை நான் கொல்லுவேன் என்று வாளோடு புறப்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நேர்வழி காட்டினான். யார் இந்த உமர்லாம்? யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கொல்ல வந்தாங்க. அவங்கள கொல்ல வந்தவங்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நேர்வழி காட்டினான். அதே போன்று உமைர் இப்னு வஹப் தெரியுமா? விஷம் தோய்த்த வாளால் யாராலும் கேட்க முடியாத அளவுக்கு இரண்டு பேர் ஒரு மௌனமாக பேசிக்கொண்டு காபத்துல்லாவின் அருகில் பேசிக்கொண்டு விஷம் தோய்த்த வாளால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்வதற்காக புறப்பட்ட உமைர் இப்னு வஹப் அவர்கள் மதீனாவிற்கு சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவைக்கு வந்து நிற்கும் பொழுது கேட்கிறாங்க, நீங்க எதற்காக வந்திருக்கீங்க? எங்களுடைய பிணை கைதிகளை எல்லாம் நாங்கள் மீட்டெடுப்பதற்காக வந்திருக்கோம் சொன்ன நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இறை தூதர் என்பதனால் சொன்னாங்க, உங்களுடைய விஷம் தோய்த்த வாளால் என்னை கொல்வதற்காக வரவில்லை என்று சொன்ன நேரத்தில் அந்த உமைர் இப்னு வஹப் என்பவர்கள், மிக பெரிய சம்பவம். அப்ப அந்த உமைர் இப்னு வஹப் அவர்கள் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும்பொழுது கூட ஒரு மனிதரை பார்த்தாலே முகத்தை திருப்பிக்கிடுவாங்க. ஒரு மனிதரை முகத்தை பார்த்தாலே முகத்தை திருப்பிக்கிடுவாங்க. யார் தெரியுமா? வஹ்ஷி. அவர்தான் வஹ்ஷி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சாச்சா யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சாச்சா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே பத்ர் போர் கலந்து உஹது போர்ல கண்ணா பின்னமா கொடூரமா கொலை கொலை செஞ்சிடறாங்க. அதற்கு முக்கியமான காரணமாக இருந்தது யாருன்னு சொன்னா வஹ்ஷி. அப்ப அவர்கள் கொன்ற பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி வரை அவங்கள முகத்தை பார்க்க கூடாதவர்களா வெறுத்தவர்களா இருந்தாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா அவங்க இஸ்லாத்தை கூட ஒரு நிலையை ஏத்துக்கிறாங்க. அப்ப அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெறுத்த மனிதராக இருந்தால் கூட, ஏன்னா அவங்களுடைய சாச்சா இஸ்லாத்திற்கு அதிகமாக பாடுபட்ட ஒரு அடுத்த மனிதர் யாருன்னு சொன்னா ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. அவங்க ரொம்ப கொடூரமாக கொண்ட பிறகு அந்த மனிதரை பார்க்கவே மாட்டேங்கிற அளவுக்கு முறைச்சிட்டு இருந்தாங்க, மாறிய முகத்தை திருப்பிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த மனிதருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டினான். இஸ்லாம் என்ற தௌஹீத் என்ற நேர்வழி அல்லாஹ் காட்டினான். அப்ப நம்முடைய கையில எல்லாம் எதுவும் இல்லை. ஆனால் அதே போன்று நமக்கெல்லாம் நேர்வழி கிடைத்திருக்கிறது. நம்ம எப்படி காலத்தை கழித்துக் கொண்டிருக்கின்றோம்? உலகத்தில் வாழும் பொழுது நாம் எப்படி நடந்து கொள்கின்றோம்? ஒரு காலகட்டம் இஸ்லாம் ஆரம்ப காலகட்டம், இஸ்லாம் பரவக்கூடிய ஆரம்ப காலகட்டம். யாராவது லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னார்கள் என்று சொன்னால், வெளிப்படையாக மொழிந்தார்கள் என்று சொன்னால் அவர்களை கொலை செய்து விடுவார்கள். அல்லது சாகும் வரைக்கும் கடுமையாக அடித்து ரத்தம் வரக்கூடிய அளவுக்கு அவர்களை சித்திரவதை செய்து விடுவார்கள். அதே போன்று யாராவது முகமது அவர்கள் எங்கே என்று தேடினால் கூட அவர்களை கடுமையாக தாக்கி மௌத்தாக்கக்கூடிய அளவுக்கு ஆக்குவாங்க. ஆனால் அந்த நிலைமைகள்லாம் நமக்கு இன்னைக்கு இருக்குதா? அல்லாஹ் எந்த அளவுக்கு ஆக்கியிருக்க நமக்கு மார்க்கத்தை தாவா செய்யறதுக்கும், மார்க்கத்தை போல்டா தைரியமாக சத்தமாக அங்கும் இங்கும் விரும்பிய இடத்தெல்லாம் மூலை முறுக்கெல்லாம் சொல்வதற்கு அல்லாஹ் எந்த அளவுக்கு இலகுவாக்கி இருக்கின்றான். அப்படி ஓடி ஒளிவாங்க. இஸ்லாத்தை சொல்வதற்கும் சரி, லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்வதற்கு கூட ஓடி ஒளியக்கூடிய காலகட்டம். இரண்டு பேர் இஸ்லாத்தில் இருந்தார்கள். அதற்கு பிறகு ஏழு பேராக பன்னெண்டு பேராக அப்படி இருக்கும் போதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை கேட்டாலே யார் கேட்கிறாரோ கொல்லக்கூடிய காலகட்டம். லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய யாரையெல்லாம் சொல்கிறார்களோ அவர்களுடைய உயிரை வாங்கக்கூடிய காலகட்டம். அப்ப அந்த நேரத்துல கூட ஒரு தைரியமாக இருந்து இந்த மார்க்கம் மலர வேண்டும், இந்த மார்க்கம் மலர வேண்டும் என்பதற்காக அதிகமாக பாடுபட்டவர்கள் யார் தெரியுமா?
முதல் முதல் தாவாவுக்காக இஸ்லாத்தை அனைவரும் படிக்க வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும், இந்த இஸ்லாம் விரிவடைய வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வீட்டையே கொடுத்த சிறந்த நபித்தோழர் யார் தெரியுமா? அர்க்கம் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க அவங்களுடைய ஆசை என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த மார்க்கம் உண்மைதானா? நான் இந்த மார்க்கத்திற்காக பாடுபட்டால் சொர்க்கம் எனக்கு கிடைக்குமா என்று சொன்ன நேரத்தில் அல்லாஹ் உங்களுக்கு சொர்க்கத்தை கொடுப்பான் என்று சொன்ன நேரத்தில் தன்னுடைய வீட்டையே தாவாவுக்காக கொடுத்தாங்க. அதே போன்று நமக்கெல்லாம் தெரியும், அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சாதாரண ஆள் இல்ல. அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய ஸ்டோரி. நபி ஸல்லல்லாஹு அவங்க தேடி பிடிச்சி இஸ்லாத்தை அவங்க ஏத்துக்கிறாங்க. ஏத்த நேரத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுடைய ஊருக்கு அப்படியே போயிட்டு மறைமுகமா சென்றுட்டு ஊருக்கு நீங்க எத்தி வைங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் அந்த அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்றாங்கன்னு சொன்னா, நான் அப்பெல்லாம் ஒளிஞ்சிருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு காபத்துல்லாவுக்கு வந்து வெளிப்படையாக சொன்ன நேரத்தில் சாவக்கூடிய அளவுக்கு கடுமையாக தாக்கி ரத்தம் எல்லாம் உடம்பு முழுவதும் ஓடக்கூடிய அளவுக்கு கடுமையாக தாக்குறாங்க. மூர்ச்சையற்று அவங்களே விழுந்துட்டாங்க. அவங்களே மூர்ச்சை தெளிந்து பார்க்கும் பொழுது ரத்தம் தோய்ந்த நிலையில் இருக்கிறாங்க. ரத்தம் உடம்பெல்லாம் ரத்தம், உடம்பு உடம்பு பார்க்கக்கூடிய இடமெல்லாம் ரத்தம். அந்த நேரத்துல சம்சம் தண்ணீரால முகத்தை கழுவிட்டு அப்பொழுதும் அசரவில்லை. மீண்டும் சொல்றாங்க, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, இந்த முகமது அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று தெளிவாக சொல்றாங்க. மீண்டும் கடுமையாக தாக்கப்படுறாங்க. எந்த அளவுக்கு உடம்பில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் ரத்தங்கள் பீறிட்டு வரக்கூடிய அளவுக்கு கடுமையாக தாக்கப்படுறாங்க. கொலைவெறி தாக்குதல், நிராகரிப்பாளர்கள் தாக்கப்படுறாங்க. ஆனால் அப்படியும் விடல. அவங்க வந்த ஸ்டோரியை பார்க்கும் பொழுது முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக வந்த அந்த அபூதர் அல் கிஃபாரி கிட்டத்தட்ட இரவு பகல் ஒரு மாத காலம் எந்த உணவும் உங்காமல் ஜம்ஜம் தண்ணீரை மட்டும் குடித்துக் கொண்டு இந்த மார்க்கத்தை நாம் எப்படியாவது தெரிந்து கொள்ள வேண்டும், இஸ்லாத்தை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், இந்த முகமதை நாம் பார்க்க வேண்டும் என்பதற்காக ஒரு மாத காலம் தண்ணீரை மட்டும் குடித்துக் கொண்டு அப்படி இருந்து வளர்த்த மார்க்கம் இந்த மார்க்கம். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற பிறகு தன்னுடைய கோத்திரத்துக்கு போறாங்க. முதல் முதல் இஸ்லாத்தை அவங்களுடைய தம்பி ஏற்கிறாங்க, அதற்கு பிறகு தாய் ஏற்கிறாங்க, அதற்கு பிறகு அவருடைய அந்த கிஃபார் என்ற கோத்திரம் பாதி கோத்திரம் முழுவதும் இஸ்லாத்தை ஏற்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்த பிறகு மீதி உள்ள பாதி கோத்திரம் இஸ்லாத்தை ஏற்கிறாங்க. இதை பார்த்து அஸ்லம் என்ற ஒரு தனி ஒரு கோத்திரமும் இஸ்லாத்தை ஏற்கிறது. காரணம் என்ன? காரணம் என்ன? இஸ்லாத்தை கற்பது ஒரு பக்கம், கற்றதை எத்தி வைப்பது ஒரு பக்கம். நாம் எத்தி வைக்கவில்லை என்று சொன்னாலும் மறுமை நாளில் அல்லாஹ்வால் நம்மை மாற்றி விடுவாங்க. சில பேர் தன்னுடைய உறவினர்களாக, நண்பர்களாக நம்மளோடு பழகக்கூடிய எத்தனை சாதாரண மனிதர்களாக இருப்பாங்க, நல்ல முகமலர் பேசிட்டு இருப்பாங்க. நம் மார்க்கத்தை அவர்களுக்கு எத்தி வைக்கவில்லை என்று சொன்னால், நாம் கற்றதை அவர்களுக்கு எத்தி வைக்கவில்லை என்று சொன்னால் மறுமை நாளில் அல்லாஹ்விடத்தில் மாற்றிவிடக்கூடியவர்களாக இருப்பார்கள். யா அல்லாஹ், உலகத்தில் இருக்கும் பொழுது என்னுடைய குடும்பத்தினராக உறவினராக இவன் இருந்தான், இருந்தும் அவனுக்கு எனக்கு இந்த விஷயத்தை சொல்லித் தரவில்லை என்று மாட்டி விடுவாங்க. நல்ல நண்பர்களா இருப்பாங்க, ஒன்னா டீ குடிக்க வருவாங்க, சாப்பிட வருவாங்க, அங்கங்க எல்லா பக்கமும் வருவாங்க, நல்லா ஜாலியா இருப்பாங்க. ஆனால் மறுமை நாளில் நாம் சொர்க்கவாசி, அவன் நரகவாசியாக நியமிக்கப்படுகிறது என்று சொன்னால் அந்த நேரத்தில் மாட்டி விடுவாங்க. யா அல்லாஹ், அவன் மட்டும் தெரிந்து வைத்திருந்தான், எனக்கு மார்க்கத்தை எட்டி வைக்கவில்லை என்று. எதற்காக சொல்கின்றோம் அன்பானவர்களே? உலகத்தில் வாழும் பொழுது இந்த இஸ்லாம் கொஞ்சம் நஞ்சம் சாதாரண விஷயமா வரல. இன்றைக்கு இஸ்லாத்தை அழித்து விடவும் கூடாது. எப்படி இஸ்லாம் வளர்ந்ததோ, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எப்படி இந்த இஸ்லாம் வளர்வதற்கு எப்படி எந்த இடையூறும் இல்லாமல் ஆக்கியிருக்கின்றானோ, இந்த இஸ்லாம் வளர்வதற்கு அதிகம் அதிகம் நாம் பாடுபட வேண்டும். அப்பதான் மறுமையில வெற்றியடைய முடியும். மார்க்கத்தை கற்பது ஒரு புறம், தான் அதை அமல் செய்வது இரண்டாவது புறம். மூன்றாவது முறை நாம் வெற்றியடைய வேண்டும் என்று சொன்னால் மார்க்கத்தை மூளை முடுக்கெல்லாம் தன்னுடைய உறவினர்களுக்கு, இரத்த உறவினர்களுக்கு, இரத்தம் அல்லாத உறவினர்களுக்கு, மூளை முடுக்கு அண்ணன் தம்பி நண்பன் அனைவருக்கும் எத்தி வைத்தால் மட்டும்தான் நாம் வெற்றியடைய முடியும். எத்தி வைக்காமல் ஒருபோதும் வெற்றியடைய முடியாது. மார்க்கத்தை மட்டும் கற்று வைத்திருந்தால் ஒருபோதும் வெற்றியடைய முடியாது. அதை அமல் செய்தால் மட்டும் வெற்றியடைய முடியாது. மூன்றாவதாக தான் மார்க்கத்தை பரப்பியால் மட்டும்தான் நாம் வெற்றியடைய வேண்டும், அல்லது தோல்வி அடைந்து விடுவோம் என்று கூறியவனாக என்னுடைய இரண்டாவது உரை நிறைவு செய்கிறேன். மக்களே, ஒரு அறிவிப்பு. இந்த வாரம் ஜும்மா வசூல் முதல்வருடைய பள்ளிக்காக அவங்க கட்டினாங்க. அதுக்கு பிறகு மழைகளால ஒழுகுது, நிறைய டேமேஜா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கஷ்டப்படுறாங்க. நம்ம செய்யக்கூடிய தான தர்மம்னா வீணா போகாது. அல்லாஹ்வுடைய பள்ளிக்காக நம்ம செலவு செய்யறோம்னு சொன்னா அல்லாஹ் நமக்கு ஒரு இடத்தை கட்டி தருவான். இன்றைக்கெல்லாம் பாருங்களேன், இத்தனை மஸ்ஜிதுகள் இருக்குது, இது ஓபன் பிளேஸா இருக்குது. சில மஸ்ஜிதுகள் க்ளோஸா இருக்கும், பெரிய செல்வந்தர்களா இருப்பாங்க, உதவக்கூடிய மக்கள் யாரும் இருக்க மாட்டாங்க, நல்லெண்ணெய் இருக்காது, ஒரு ஏசி போட்ட மாட்டாங்களான்னு சொல்லிட்டு சொ- எத்தனையோ பயன் பண்ணுவாங்க, உதவக்கூடிய மக்கள் யாரும் இருக்க மாட்டாங்க. இப்ப அன்பானவர்களே, இங்கு ஒரு மக்களுக்காகவோ அல்லது மஸ்ஜிதுக்காகவோ அல்லது என்ன பிற செயலுக்காகவோ உதவணும்னு சொன்னா அல்லாஹ் மறுமை நாளில் தன்னுடைய கஷ்டத்தில் இருந்து நமக்கு உதவுவான் என்பதை புரிந்து கொண்டு இந்த வாரம் மஸ்ஜிதுடைய, அதாவது ஜும்மாவுடைய வசூல் அந்த முதலத்துடைய மஸ்ஜித் மஸ்ஜிதுக்கு நல்ல வாரி வழங்குங்க. அதே போன்று தீனுல் இஸ்லாம் வளர்வதற்கு அதிகம் அதிகம் பாடுபட வேண்டும் என்று கூறியவனாக உரை செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر، الله أكبر، أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا رسول الله، حي على الصلاة، حي على الفلاح، قد قامت الصلاة، قد قامت الصلاة، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
சரி சரி செய்து கொள்ளுங்கள். முன்பின் வேறுபட்டு நிற்காதீர்கள். அல்லாஹு அக்பர். الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا. قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى.
بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى. إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت. فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر. إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.